அது சாயந்தரம் வேளை. ஐஸ் ஃபேக்டரி வாசல்ல Anamika வும் சாரதாவும் நின்னுக்கிட்டு ட்ரக்குக்காக ரொம்ப ஆர்வமா காத்துக்கிட்டு இருந்தாங்க. அத்த, அந்த ட்ரக் டிரைவருக்கு நம்ம மேல கொஞ்சம் கூட இரக்கம் இல்ல. 4 மணிக்கு வரேன்னு சொல்லிருந்தான். மணி இப்ப 5:30 ஆகுது, இன்னும் ஆள காணோம். பாருங்க. அவசரப்படாதம்மா, மனுஷங்களுக்கு பொறுமை ரொம்ப முக்கியம். 4 மணில இருந்து 5:30 மணி வரைக்கும் நானும் பொறுமையா காத்துக்கிட்டு தான் அத்த இருந்தேன். இனிமே என்னால முடியாது. நின்னு நின்னு என் கால்கள் ரொம்ப வலிக்குது. அப்படி சொல்லு மருமகளே. சரி, லோடு வர்ற வரைக்கும் நீ போய் கொஞ்சம் உட்கார்ந்து ரெஸ்ட் எடு. வந்ததும் நான் கூப்பிடுறேன். அப்ப ரெண்டு பேரும் சேர்ந்து லோட் பண்ணுவோம். அங்க இங்கெல்லாம் உட்கார முடியாது அத்த. ட்ரக்குக்காக காத்துட்டு இருக்கறது என்னால முடியாது. நான் வீட்டுக்கு கிளம்பி போறேன். ட்ரக் வந்ததுக்கு அப்புறமா ஐஸ் பார்ஸ் எல்லாத்தையும் நீங்க ஒருத்தரே எடுத்து லோட் பண்ணிட்டு வாங்க. கையெடுத்து கும்பிடுறேன்டி, அந்த வேலைய மட்டும் செஞ்சிராத. தன்னந்தனியா என்னால இந்த வேலைய பார்க்க முடியாது. இன்னும் கொஞ்ச நேரம் எனக்காக காத்துருமா. 6 மணி வரைக்கும் பாப்போம். ட்ரக்கு வரலன்னு வெச்சுக்கோ, சூப்பர்வைசர் கிட்ட சொல்லிட்டு கிளம்பிடுவோம். சரிங்க அத்த, 6 மணி வரைக்கும் தான் பாப்பேன். அதுக்கப்புறம் நீங்க எவ்ளோ சொன்னாலும் கேட்க மாட்டேன். நான் பாட்டுக்கு வீட்டுக்கு போயிட்டே இருப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு Anamika ட்ரக்கு வர ரூட்டையே பாத்துக்கிட்டு இருந்தா. அப்போ அவங்க கிட்ட சூப்பர்வைசர் வந்தாரு.
சாரதா மேடம், ட்ரக் இன்னும் வரலைங்களா?
வரல சார். அவன் வரேன்னு சொல்லி 1.75 மணி நேரம் ஆச்சு. இன்னும் ஆளை காணோம். கொஞ்சம் அவனுக்கு போனை போட்டு கேளுங்க சார்.
ஃபோன் எதுக்குங்க? அவரு வரேன்னு சொல்லிட்டார்ல, வந்துருவாரு. ட்ரக் டிரைவர் முருகேசனோட பேச்சு பேச்சு தான், கண்டிப்பா வந்துருவாரு.
சார், உங்ககிட்ட பேசுறதுக்கு அத்தை கொஞ்சம் ஹெசிடேட் பண்றாங்க.
அப்படியா? எந்த விஷயத்த பத்தி மேடம்?
ட்ரக்க பத்தி தான் சார்.
இப்பதானே சொன்னேன், முருகேசன் கண்டிப்பா வந்துருவாரு.
சார், 6 மணி வரைக்கும் பாப்போம். அப்ப ட்ரக்கு வந்துச்சுன்னா எல்லாத்தையும் லோட் பண்ணிட்டு நாங்க போவோம். ஒருவேளை முருகேசன் சொன்ன மாதிரி ட்ரக்க எடுத்துட்டு வரலனா நாங்க வீட்டுக்கு கிளம்பி போயிடுவோம் சார். அதுக்கப்புறமா நாங்க உங்ககிட்ட எதுவும் சொல்லலன்னு எங்ககிட்ட சொல்லாதீங்க அப்படின்னு எங்க அத்தை உங்ககிட்ட சொல்ல தயங்கிட்டு இருக்காங்க சார் அப்படின்னு மருமக Anamika சொன்னதும் மாமியார் சாரதா மட்டும் மனசுக்குள்ள ஷாக்கிங்கா நினைச்சுக்கிட்டாங்க. அடியே மருமகளே, நீ சொல்ல வேண்டிய எல்லாத்தையும் சொல்லி முடிச்சிட்டு கடைசியா என்ன தொட்டுக்கிற மாதிரி என் பேரை எடுத்து சிண்டு முடிக்கிறியா அப்படின்னு நினைச்சிட்டு வெளியில மட்டும் மனோகர பார்த்து, சார், நான் என்ன சொல்ல வரேன்னா.
புரிஞ்சிருச்சு சாரதா மேடம். சரி, நீங்க சொன்ன மாதிரி 6 மணி வரைக்கும் பாருங்க. ட்ரக் வந்தா ஐஸ் பாக்ஸ லோட் பண்ணுங்க.
இல்லனா இப்பவே வீட்டுக்கு போங்க. ஆனா காலைல வந்து ரெண்டு லோட் பண்ணனும். அதுக்கு சரியா? ரெண்டு பேரும் ஒத்துக்கறீங்களா?
என்ன சொல்ற மருமகளே? வேண்டாம் அத்த, அன்னன்னைக்கு வேலைய அன்னன்னைக்கே முடிச்சிட்டு வீட்டுக்கு போயிரலாம்.
அதுக்கு தான் சொல்றேன். முருகேசன் ட்ரக்க எடுத்துட்டு வர வரைக்கும் இருங்க. அவன் வந்ததுக்கு அப்புறம் ஐஸ லோட் பண்ணுங்க. வேணும்னா சார் கிட்ட பேசி கொஞ்சம் அதிக பணத்த வாங்கித் தரேன்.
அப்படின்னு சொல்லிட்டு மனோகர் அங்கிருந்து போயிட்டான். மாமியாரும் மருமகளும் சந்தோஷப்பட்டு ஒருத்தர் ஒருத்தர் பாத்துக்கிட்டாங்க. அத்த, சூப்பர்வைசர் கிட்ட இருந்து நம்ம கேக்க வேண்டிய பதில கேட்டு முடிச்சாச்சு இல்லையா? உடனே முருகேசனுக்கு ஃபோன் பண்ணி 6 மணிக்கு வர சொல்லிடுங்க. சரி மருமகளே அப்படின்னு சாரதா சொன்ன உடனேயே ட்ரக்கை எடுத்துக்கிட்டு முருகேசன் வந்தான். அத பார்த்ததும் மாமியாரும் மருமகளும் நிராசையோட நின்னாங்க. ட்ரக்குல இருந்து இறங்குன முருகேசன் சாரதாவை பார்த்து
அத்த, நான் வந்துட்டேன்.
அப்படின்னு சொன்னான். சாரதா கோபமா பார்த்து, இன்னொரு தடவை என்ன அத்தைன்னு மட்டும் நீ கூப்பிட்ட வாயில ஐஸ போட்டு ஸ்டிக்கர் ஒட்டிருவேன், ஜாக்கிரத.
Anamika எனக்கு தங்கச்சியாச்சே. அப்படின்னா அவளோட அத்தை எனக்கும் அத்தை தானே.
போகட்டும் விடுங்க அத்த, எப்படியோ வந்துட்டாரு இல்லையா, எல்லாத்தையும் லோட் பண்ணலாம் வாங்க. சரி சரி அப்படின்னு சொல்லிட்டு மாமியார் மருமக முருகேசன் எல்லாரும் ஒன்னா சேர்ந்து ஃபேக்டரியில இருந்து ஐஸ் பாக்ஸ ட்ரக்குல லோட் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. அப்போ சூப்பர்வைசர் அங்க வந்தான். கொஞ்ச நேரம் போனதுக்கு அப்புறமா ட்ரக் ஃபுல்லா ஐஸ் பாக்ஸால நிரப்பியாச்சு. முருகேசன் அங்கிருந்து கிளம்பி போயிட்டான். மாமியாரும் மருமகளும் அவங்க கொண்டு போன லஞ்ச் டப்பாவை எடுத்துக்கிட்டு மறுபடியும் வீட்டுக்கு வந்தாங்க. நமக்கு இந்த ஐஸ் ஃபேக்டரியில வேலை இருக்கறதால ரெண்டு வேளையாச்சும் நம்ம சாப்பிடுறோம். இல்லனா நம்ம நிலைமை என்ன ஆகறது இல்ல மருமகளே. ஆமா அத்த, அவரும் மாமாவும் கூலி வேலைக்கு போய் சம்பாரிச்சிட்டு வர்றதோட நம்ம பணமும் கூட சேர்ந்து இருக்கறதுனால ஏதோ கொஞ்சம் உதவியா இருக்குல்ல. கடவுள் இதே மாதிரி சுதர்சன ஐயாவை நல்லா வச்சிருக்கணும். ஆமாங்க அத்த, சுதர்ஷன் ஐயா நல்லா இருந்தா மட்டும்தானே நம்மள மாதிரி ஆளுங்க நல்லா இருக்க முடியும். இப்படி மாமியாரும் மருமகளும் பேசிக்கிட்டே வீட்டுக்கு வந்தாங்க. வீட்டு வாசல்ல விளக்கு எரிஞ்சுச்சு. வாசல்ல பிரசாத் உட்கார்ந்து குழந்தைங்களுக்கு பஞ்சதந்திர கதைகளை சொல்லிக்கிட்டு இருந்தாரு. குழந்தைங்க வீட்டுக்கு வந்த சாரதாவையும் Anamika வையும் பார்த்து ரொம்ப சந்தோஷப்பட்டாங்க. அம்மா, தாத்தா எங்களுக்கு எவ்ளோ கதை சொன்னாரு தெரியுமா? தாத்தா சொல்ற கதைகள்ல இருந்து நீங்க என்ன கத்துக்கணும்னு தெரியும் இல்லையா? தெரியும் மம்மி. ஏமாத்த கூடாது, பேராசைப்படக்கூடாது, பொய் சொல்லக்கூடாது, அநியாயமா நடக்க கூடாது, எப்பவும் நேர்மையா நடக்கணும். நம்ம செய்யற தர்மம் கூட நம்மள என்னைக்காவது ஒரு நாள் கண்டிப்பா காக்கும்னு சொன்னாரு. இப்படி நிறைய விஷயங்களை நானும் அண்ணனும் கத்துக்கிட்டோம். அது புரியலன்னா தாத்தா எங்களுக்கு திரும்பவும் சொல்லிருக்காரு.
இத வாழ்க்கையிலயும் பயன்படுத்தணும்டா. அப்பதான் நம்ம எல்லாருமே சந்தோஷமா இருப்போம். கண்டிப்பா மம்மி. உங்க தாத்தா கிட்ட நிறைய கதைங்க இருக்குடா, நிறைய கத்துக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு ஆளுக்கு ஒரு வேலைய பாக்கறதுக்கு வீட்டுக்குள்ள போய் வேலை பார்த்தாங்க. ஒரு அரை மணி நேரம் போச்சு. எல்லாரும் உட்கார்ந்து சந்தோஷமா சாப்பிட்டாங்க. மறுநாள் காலையில ஐஸ் ஃபேக்டரிக்கு மாமியாரும் மருமகளும் வேலைக்கு போயிருந்தாங்க. அங்க ஏற்கனவே வந்த வேலைக்காரங்க வெளிய உட்கார்ந்திருந்தத பார்த்து குழப்பத்தோட, ஏண்டிமா கமலா, உள்ள போய் வேலைய பார்க்காம இங்க உட்கார்ந்திருக்கீங்களே? மனோகர் ஐயா வந்து உங்ககிட்ட ஏதோ பேசணும், அது வரைக்கும் யாரும் வேலைய ஆரம்பிக்க கூடாதுன்னு இங்க உட்கார சொன்னாருக்கா. அப்படியா, நான் உள்ள போய் என்னன்னு கேட்டுட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது மனோகர், சுதர்ஷன் ரெண்டு பேரும் அங்க வந்தாங்க.
எல்லாரும் ஜாக்கிரதையா கேளுங்க. நான் இந்த ஐஸ் ஃபேக்டரிய விக்க போறேன்
அப்படின்னு சுதர்ஷன் சொன்னதும் எல்லாரும் ஷாக் ஆயிட்டாங்க.
வேற ஒருத்தவங்க இங்க வேற கம்பெனி வைக்க போறாங்க. நான் சம்பாரிச்ச மொத்தத்தையும் சம்பளமா கொடுக்கறதுக்கு ரெடியா இல்ல. ஆனாலும் இவ்வளவு நாளா நம்ம எல்லாரும் குடும்பமா இருந்ததால யாராவது ஏதாவது வியாபாரம் பண்ற மாதிரி இருந்தா அதுக்கு தேவையான முதலீட நான் பண்றேன்.
ஐயா, நானு ஒரு கரும்பு ஜூஸ் கடைய ஆரம்பிக்கணும்னு நினைக்கிறேன்யா அப்படின்னு சொன்னதும் அதுக்கு தேவையான பணத்தை அவகிட்ட கொடுத்தாரு. கமலா சந்தோஷமா அந்த பணத்தை வாங்கிக்கிட்டு அங்கிருந்து கிளம்பி போனா. இப்படி தங்களுக்கு விருப்பமான வியாபாரங்கள பத்தி சொல்லி அதுக்கு தேவையான பணத்தை வாங்கிக்கிட்டு அங்கிருந்து போனாங்க அங்க இருந்தவங்க. கடைசியா இப்ப இருக்கிறது சாரதாவும் Anamika வும். சுதர்ஷன் அவங்க ரெண்டு பேரையும் பார்த்து,
ரெண்டு பேரும் என்ன வியாபாரம் பண்ண போறீங்க?
அதான் ஐயா, என்ன சொல்றது என்ன கேக்கறதுன்னு ஒன்னும் புரியல எங்களுக்கு.
Anamika, உனக்கு கூட எந்த வியாபாரமும் பண்ற ஐடியா இல்லையாம்மா?
சார், நான் ரொம்ப நாளாவே சீசனுக்கு தகுந்த வியாபாரம் பண்ணணும்னு யோசிச்சுக்கிட்டு இருந்தேன் சார். அதுவும் இல்லாம இது சம்மர் இல்லையா, இந்த சம்மருக்கு என்ன ஜாஸ்தியா விக்கும்னு நான் ரொம்ப யோசிச்சுட்டு இருந்தேன்.
இங்க பாருமா, நான் ஒரு வியாபாரத்தை பத்தி சொல்றேன். சம்மர்ல நல்லா நடக்கும் இது. மத்த நேரத்துல கொஞ்சம் குறைவாதான் வியாபாரம் இருக்கும். ஐஸ்கிரீம்னா பிடிக்காதவங்க யாருமே இருக்க மாட்டாங்கம்மா. அதிகமான ஐஸ்கிரீம் பிடிக்குமேன்னு சாப்பிட்டு என்ன பாத்தியா? அதனால எந்த வயசா இருந்தாலும் அவங்களுக்கு பிடிக்கும்.
அதுக்கு என்ன செய்யறதுன்னு எனக்கு தெரியாது சார்.
நான் சொல்லித் தரேம்மா. மனோகர், ஒரு இடத்த பார்த்து Anamika க்கு கடை வச்சு கொடு. நாங்க வந்து என்ன பண்றதுன்னு சொல்றேன். Okay sir. Saradha அம்மா, இந்த பணம் உங்களுக்கு. நீங்க எப்படியும் வியாபாரம் பண்ணலங்கறதால இந்த பணத்தை பேங்க்ல போடுங்க.
மாசம் மாசம் வட்டி வரும் இல்லையா, அது உங்களுக்கு பென்ஷன் மாதிரி ஆகும்.
அப்படின்னு சொல்லி சாரதாக்கு பணம் கொடுத்தாரு. மாமியாரும் மருமகளும் அங்கிருந்து கிளம்புனாங்க. 2 நாள்லயே சுதர்ஷன் சொன்ன மாதிரி மனோகர் Anamika வுக்கு ஒரு ஐஸ்கிரீம் கடைய வச்சு கொடுத்தான். அந்த வியாபாரத்தை எப்படி பண்றதுன்னு சுதர்ஷன் Anamika வுக்கு சொல்லிக் கொடுத்தாரு. அத கவனமா Anamika கத்துக்கிட்டா. 2-3 நாள் இப்படியே போனதுக்கு அப்புறமா, சார், எனக்கு ஐஸ் கோலாவ எப்படி செய்யறதுன்னு ரொம்ப நல்லா தெரிஞ்சிருச்சு சார். உங்களுக்கு எப்படி நன்றி சொல்றதுன்னு தெரியல. இனிமே நானே தயார் பண்ணி வித்துக்கறேன். நீங்க எனக்கு அப்பா மாதிரி கூடவே இருந்து சொல்லிக் கொடுத்தீங்க. இந்த வியாபாரத்தையும் ஆரம்பிச்சு வச்சிருக்கீங்க. நான் சாகுற வரைக்கும் இத மறக்க மாட்டேன் சார்.
இப்ப நான் அமெரிக்கால இருக்க என் புள்ள கிட்ட போலான்னு இருக்கேன். நீ எங்க இருந்தாலும் என்ன பண்ணாலும் ஜாக்கிரதையா இருமா.
அப்படின்னு சொல்லிட்டு சுதர்ஷன் அந்த ஐஸ் ஃபேக்டரிய வித்துட்டு கிளம்பிட்டாரு. அன்னையில இருந்து மருமக Anamika ஐஸ் கோலா வியாபாரத்தை செஞ்சுக்கிட்டு இருந்தா. மாமியார் சாரதாவும் மருமகளோட ஐஸ் கோலா கடைக்கு பக்கத்திலேயே ஒரு ஐஸ்கிரீம் கடைய போட்டு வியாபாரம் பண்ணாங்க. இப்படி மாமியாரும் மருமகளும் அவங்களுக்கு பிடிச்ச மாதிரி வியாபாரத்தை செஞ்சு குடும்பத்தையும் பாத்துக்கிட்டு சந்தோஷப்பட்டாங்க. அது பயங்கரமான வெயில் காலம். காலையில மணி 10 ஆச்சு. நாற்காலியில உட்கார்ந்துகிட்டு சாரதா மோர் குடிச்சுக்கிட்டு இருந்தாங்க. Anamika, Anamika அப்படின்னு தன்னோட மருமகளை கூப்பிட்டாங்க. Anamika அவங்க அத்தை கிட்ட வந்தா. என்னாச்சு அத்தை, கூப்பிட்டீங்க? மணி 10 ஆகுது பாரு, வெளியில காய வச்ச வடவெல்லாம் எடுத்துக்கிட்டு வா. காலையில 7 மணிக்கு தானே அத்தை வெளியில வச்சோம். இப்ப மணி 10 தான். இப்பவே கொண்டு வந்து வைக்க சொல்றீங்க? அது நல்லா காயணும் இல்லையா? வெளியில போய் கொஞ்சம் எட்டி பாருமா, வெயில் காயோ காயின்னு காயுது. இந்த வெயிலுக்கு அந்த வடவெல்லாம் உள்ள கூட்டிட்டு வாங்கன்னும். போ, அந்த வடகத்தை கொண்டு வந்து சாப்பிட ஏதாவது செய். சரிங்க அத்தை. நில்லுமா, இப்படியே வெளிய போகாத, கொடைய எடுத்துக்கிட்டு போ. அத்த, வாசலுக்கு கூட கொடைய எடுத்துட்டு போணுமா? இந்த மருமகள்கள் இருக்காங்களே, மாமியார் சொல்றத கேக்கறதில்ல. அதுல ஒரு அர்த்தம் இருக்கும், அதையெல்லாம் புரிஞ்சுக்குதுங்களா இதுங்க? நீங்க ஒன்னும் டென்ஷன் ஆகாதீங்க அத்த, எனக்கு ஒன்னும் ஆகாது. இப்படி போய் அப்படி அதை கொண்டு வந்துடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு Anamika வீட்டு வாசல்ல காய வச்ச வடகத்துக்கிட்ட வந்தா. அது பயங்கரமா காஞ்சு போயிருந்தது. Anamika வாலையும் வெயில தாங்க முடியல. எவ்ளோ வேகமா வெளிய வடகத்தை எடுக்க போனாலோ அதே வேகத்தோட வீட்டுக்குள்ள வந்தா. அத சாரதா பார்த்து சின்னதா சிரிச்சு மருமக கிட்ட சொன்னாங்க. எப்படிமா இருக்கு வெயிலோட அடி? ஐயோ அத்தை, வெறும் 10 தான் ஆகுது, அதுக்கே இந்த போடு போடுதே வெயிலு. இனி 12 மணிக்கு 1 மணிக்கு எப்படி இருக்க போகுதோ? அடடா, கற்பனை கூட பண்ணி பார்க்க முடியல. இயற்கைக்கும் கோவம் வரும். மனுஷங்க என்ன பாடுபடுத்துறீங்க இந்த இயற்கையெல்லாம். பூமாதேவிக்கு கோவம் வராதா? அதான் இந்த சுடு சுடுறா.
சரிதான் அத்த. எந்த காரணத்த கொண்டும் குழந்தைங்கள வெளிய அனுப்பவே அனுப்பாத. வீட்டுக்குள்ளேயே வச்சுக்கோ. கொஞ்சம் மழை கிழ வரட்டும், அப்புறமா வெளிய விளையாட போகட்டும். மழை பெஞ்சதுன்னா கொஞ்சம் வெயில் குறையும், சூடும் தணியும். இந்த வெயில் நாள்ல எங்கேயாச்சும் மழை வருமா அத்த? இது ஒரே வினோதமா இருக்கே. இதுல வினோதம் எங்கடிமா இருக்கு? ஒவ்வொரு கோடையிலயும் ஒவ்வொரு இடத்துலயும் கோடை மழைன்னு ஒண்ணு பேயுமே. அந்த மழைக்கு பூமாதேவி சந்தோஷப்பட்டு சாந்தி அடைஞ்சு கொஞ்சம் குளிருவா. நீங்க சொன்ன மாதிரி வெயில் நாள்ல பெய்யற மழைய எனக்கும் பார்க்கணும் போல இருக்கு. வெயில் காலத்துல மழை பெய்யறதுங்கிறது நீ ஆசைப்பட்டா வராது, நீ பாக்கணுங்கிறதுக்காகவும் பெய்யாதுமா. தட்ப வெட்பத்துல ஏற்படுற மாற்றத்தை யாராலையும் கணிக்க முடியாது. சரிங்க அத்த, இந்த வடகத்தை கொஞ்சம் சாயந்தரம் போய் எடுத்துக்கிட்டு வரேன். நான் கிச்சன்ல போய் வேலையெல்லாம் செஞ்சுட்டு வந்துடுறேன். அது வரைக்கும் வடகம் அப்படியே இருக்காதுமா. இந்த வெயிலுக்கு தூள் தூளா பொடி ஆயிடும். போய் அதை முதல்ல எடுத்துட்டு வா, டப்பால போட்டு அடைச்சு வைப்போம். நீ போய் கொடைய எடுத்துக்கிட்டு வெளிய போய் எடுத்துக்கிட்டு வாமா, போமா. சரிங்க அத்த அப்படின்னு சொல்லிட்டு Anamika வெளிய போனா. ரெண்டு புள்ளைங்களுக்கு அம்மா ஆயிட்டா, இன்னும் இந்த பொண்ணுக்கு மழைய பத்தி தெரியல அப்படின்னு நினைச்சிட்டு இருந்தாங்க. Anamika கொடைய எடுத்துக்கிட்டு வெளிய போய் வடகத்தை எடுத்துக்கிட்டு வந்தா. அதை எடுத்துக்கிட்டு வீட்டுக்கு போனதுக்கு அப்புறம் குழந்தைங்க ரெண்டு பேரும் அங்க வந்தாங்க. இவ்ளோ நேரம் குழந்தைங்க பெட்ரூம்ல தூங்கிக்கிட்டு இருந்தாங்க. என்னடா பசங்களா, கரண்ட் போயிடுச்சா? ஆமா பாட்டி. கூலர் ஆஃப் பண்ணீங்களா? செஞ்சிட்டோம் பாட்டி. சரி சரி, சில்லுன்னு இந்த நீர்மோரை குடிங்க. நீர்மோர்லாம் வேண்டாம், நானும் தங்கச்சியும் போய் விளையாட போறோம். நீயும் தங்கச்சியும் விளையாட போறீங்களா? வெளிய வெயில பாத்தீங்களா? அந்த வெயில உங்க அம்மாவாலேயே தாங்க முடியல. குழந்தைங்க நீங்க வெளிய போய் விளையாடுனா மயக்கமே வந்துரும். என் பேச்ச கேட்டு வீட்லயே இருங்க. ஆமா, வீட்ல சில்லுன்னு தானே இருக்கு அப்படின்னு சாரதா சொல்லிட்டு இருக்கும்போது ஹரிஷ் அங்கிருந்து வெளியே போயிட்டான். கரண்ட் இருந்தா கூலர் போட்டுட்டு டிவி பார்க்கலாம். கரண்ட் தான் இல்லையே, கூலர் வேலை செய்யாது, டிவில பொம்மை வராது. கொஞ்சம் பொறுமையா இருக்கணுமா, பொறுமையை இழந்தா எப்படியே அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது ஹரிஷ் பேட்டையும் பாலையும் எடுத்துக்கிட்டு வந்தான். பாட்டியம்மா, நானும் தங்கச்சியும் விளையாட போறோம், வாடி. சரிங்க அண்ணா அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேரும் சேர்ந்து பேட் பால் விளையாட போயிட்டாங்க. போங்க போங்க பசங்களா, வெளியில போய் பாருங்க, அப்ப தெரியும் உங்களுக்கு அப்படின்னு சாரதா சொல்லிக்கிட்டு இருக்கும்போது ஹரிஷும் பவ்யாவும் வெளிய வந்தாங்க. அவ்வளவுதான், வெளிய வந்ததும் வெயிலுக்கு ரெண்டு பேருக்கும் மயக்கமே வந்துருச்சு. ஐயோ அண்ணா, எனக்கு மயக்கம் வருது அப்படின்னு பவ்யா அங்கிருந்து வீட்டுக்குள்ள போயிட்டா. எனக்கும் தான் தங்கச்சி அப்படின்னு ஹரிஷ் கூட வீட்டுக்குள்ள போயிட்டான். பாட்டி சொன்ன மாதிரி வெளியில ரொம்ப வெயில் ஜாஸ்தியா இருக்கு. ஆமா பவ்யா, இந்த வெயில்ல நம்ம விளையாடுறது ரொம்ப ரொம்ப கஷ்டம். வீட்லயே விளையாடலாம் அண்ணா அப்படின்னு பேசிக்கிட்டு இருந்த குழந்தைங்க கிட்ட Anamika அப்பதான் வந்தா. அவங்க கையில இருந்த பேட் பால பார்த்து டென்ஷன் ஆனா. ஏ பசங்களா, வெளியில வெயில பாத்தீங்கல்ல, வெளியில மட்டும் விளையாட போயிடாதீங்கடா.
என் பேச்ச கேளுங்க, ரூம்ல போய் உட்காருங்க, போங்க அப்படின்னு சொல்லும்போது மாமியார் சாரதா அவங்க கிட்ட வந்தாங்க. குழந்தைங்கள பார்த்து கிண்டலா, என்னடா பசங்களா, விளையாட வெளிய போகலையா? பாட்டியம்மா, எல்லாம் தெரிஞ்சும் கூட இப்படி கேக்குறீங்களே. சாதாரணமா கேக்கல தங்கச்சி, ரொம்ப கிண்டலா கேக்குறாங்க. நான் சொன்னா கேட்டீங்களா? வெளியில வெயில் நிறைய இருக்குடா, விளையாட போகாதீங்கன்னு. நீங்க கேட்கவே இல்ல. வெயில் சுட்டதுக்கு அப்புறம் புத்தி வருது, திரும்ப உள்ள வந்துட்டீங்க. பாட்டியம்மா, இந்த வெயில் குறையறதுக்கு என்ன பண்றது? நான் செய்யறதுக்கு என்னடா அம்மா இருக்கு, எல்லாம் வருண பகவானோட செயல். அப்படின்னா நம்ம பூஜை செய்யலாமா அத்த? நீயும் நானும் செய்யணும் மருமகளே. அப்பதான் அந்த வருண பகவான் கருணை காட்டுவாரு, மழைய பொழிய வைப்பாரு, வெயிலையும் குறைப்பாரு, வெப்பத்தை குளுமையாக்குவாரு. அப்படின்னா பாட்டி, வெயில் காலத்துல மழை பெய்யணுமா? ஆமாண்டா பையா, இந்த வெயில் காலத்துல மழை வந்தாதான் இந்த வெப்பம் கொஞ்சம் குளுமையாகும். அப்படின்னா நம்ம எல்லாரும் சேர்ந்து வருண பகவான வேண்டிக்கலாம் அப்படின்னு எல்லாரும் வேண்டிக்கிட்டாங்க. ஏ கடவுளே, எங்களால வெயில் தாங்க முடியல, கொஞ்சம் கருணை காமிச்சு எங்களுக்கு மழைய கூட. ஆமா கடவுளே, எங்களுக்கு மழைய கொடுங்க, வெயில் தாங்கவே முடியல, வெளிய போகவே முடியல, விளையாடவும் முடியல. எங்க மேல பரிதாபப்பட்டு கொஞ்சம் மழைய கொடுங்க. எங்க அம்மா கிட்ட சொல்லி லட்டு வாங்கி தரேன், வேற வேற பழம் கூட வாங்கி தரேன். எங்க பாட்டியம்மா சூப்பரா பாயாசம் செய்வாங்க தெரியுமா? இப்படி குழந்தைங்க ஹரிஷ் பவ்யா வேண்டிக்கிறத கேட்டு சாரதாக்கும் Anamika க்கும் சிரிப்பு வந்துச்சு. ஆனா அவங்க வெளியில அது சிரிக்காம அமைதியாயிட்டாங்க. குழந்தைங்க அவங்கள பார்த்து, பாட்டியம்மா, வெயில் எங்களுக்கு மட்டும் இல்ல, உங்களுக்கு தானே வருது. நாங்க வேண்டிக்கிட்டோம் இல்லையா, இப்ப நீங்களும் வேண்டிக்கோங்க. ஆமா மம்மி, நீயும் பாட்டியும் கூட வேண்டிக்கோங்க. வருண பகவானுக்கு பிடிச்சதெல்லாம் செஞ்சு தரோன்னு சொல்லுங்க. சரிம்மா, இப்பவே வேண்டிக்கிறேன். ஓ வருண பகவானே, மழைய கொடுத்து இந்த வெயில கொஞ்சம் குறைப்பா. ஆமா கடவுளே, சூரிய பகவான் இப்படி கொதிச்சாருன்னா எங்க எல்லாராலையும் தாங்க முடியாது. கொஞ்சம் மழைய கொடுத்து நீ இருக்கங்கறத காட்டுப்பா அப்படின்னு சாரதா வேண்டுனாங்க. அவ்வளவுதான், கொஞ்ச நேரத்திலேயே வானம் இருட்டி மழை வர ஆரம்பிச்சுது. வெயில் குறைஞ்சு கருமேகங்கள் வந்து தூறல் போட ஆரம்பிச்சுது. அத பார்த்த பவ்யா, ஹரிஷ், சாரதா, Anamika எல்லாரும் சந்தோஷமா வெளியே வந்தாங்க. காத்து சில்லுன்னு அடிச்சுது. அவங்களுக்கு ரொம்ப சந்தோஷமா இருந்தது. பாட்டியம்மா, இப்ப கண்டிப்பா மழை வரும்ல? ஆமா பாட்டிமா, கண்டிப்பா நம்ம நினைச்ச மாதிரி மழை வரும். நம்ம வேண்டுதல் பலிச்சிருச்சு. ஆனா தங்கச்சி, நம்ம வெயில் காலத்துல மழை வேணும்னு கேட்ட உடனே வந்துருச்சு அப்படின்னு சொன்னதும் மழை வெயில் ரெண்டும் ஒரே நேரத்துல இருந்தது. அத பார்த்ததும் பசங்களுக்கு ரொம்ப சந்தோஷமா இருந்தது. மழையில குழந்தைங்களோட சேர்ந்து சாரதாவும் ஆடினாங்க. அப்ப ஹரிஷுக்கு வானத்துல இருந்த வானவில் தெரிஞ்சுது. சந்தோஷமா, பவ்யா அங்க பாரு வானவில். எங்க அண்ணா?
அப்படின்னு கேட்ட பவ்யா வானத்துல பார்த்தா. வண்ணமயமா வானவில் வானத்துல அழகா இருந்துச்சு. ஹாய் அண்ணா, ரெயின்போ பார்க்க அழகா இருக்குல்ல? ஆமா தங்கச்சி, ரெயின்போ உன்ன மாதிரியே அழகா இருக்கு. Thank you அண்ணா அப்படின்னு ரெண்டு பேரும் பேசிக்கிட்டு விளையாடிக்கிட்டு இருந்தாங்க. சாரதா Anamika வும் வானத்துல இருந்த வானவில்ல பார்த்தாங்க. மாமியார் மருமகளுக்கும் ரொம்ப சந்தோஷமா இருந்தது. நிஜமா ரொம்ப நல்லா இருக்குல்ல அத்த? ஆமா மருமகளே, இன்னும் இந்த மழையவே என்னால நம்ப முடியல. அதுக்குள்ள இங்க வானவில் வந்திருக்கு. பார்க்க அழகா இருக்கு. குழந்தைங்க வேண்டனதும் எல்லாம் நடக்குதுல்ல? குழந்தைங்க வேண்டுதல தான் வருண பகவான் கேட்டிருக்காருன்னு நினைக்கிறேன். இருக்கலாம் இருக்கலாம் அப்படின்னு பேசிக்கிட்டு இருக்கும்போதே அப்படியே நேரம் கடந்து போச்சு. அது வரைக்கும் குழந்தைங்க மழையில ஆடிக்கிட்டே இருந்தாங்க. மருமகளே, குழந்தைங்கள உள்ள கூட்டிட்டு போ. இது ஏற்கனவே வெயில்ல மொத மொத பேயிற மழை. குழந்தைங்கள உள்ள கூட்டிட்டு போ, இல்லனா ஜுரம் வரும். வாங்க பசங்களா, உள்ள போலாம். இல்ல, நாங்க வரமாட்டோம், இங்கதான் இருப்போம். டே பையா, அப்படி சொல்லாதடா, வீட்டுக்குள்ள வாப்பா, சளி பிடிக்கும். நான் வரமாட்டேன் பாட்டியம்மா. கடவுள் நாங்க சிரிக்கிறதுக்கு மழை பெய்ய வச்சிருக்காரு. இப்ப எங்களை கூப்பிட்டா என்ன அர்த்தம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது Anamika வீட்டுக்குள்ள போய் கொடைய எடுத்துக்கிட்டு வெளியில வந்தா. ஆனா குழந்தைங்களும் Anamika பேச்ச கேட்காம மழையில ஜாலியா குதிச்சு குதிச்சு விளையாடிக்கிட்டே இருந்தாங்க. அவங்களோட சேர்ந்து Anamika வும் சாரதாவும் கூட அந்த மழைய என்ஜாய் பண்ணாங்க. வெயிலுக்கு இவ்ளோ நாளா அல்லாடி போன அவங்க மழை பெஞ்சதும் ரொம்ப சந்தோஷப்பட்டாங்க.